ஹாய்ங்க, பார்க்குறதுக்கு அப்படியே ஸ்டோன் மாதிரி இருக்கே, இது என்னவாக இருக்கும் அப்படின்னு தானே யோசிச்சுட்ருக்கீங்க. இது சாப்பிட்ற ஒரு ஐட்டம் தான். அதாவது அரிசி மாவு இருக்கு இல்லையா, ஸோ அதில் பண்ண ஒரு ரெசிபி. இது சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு சங்குப்பூவில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து டீ போட்டு குடிக்கலாம், அண்ட் அதுக்கப்புறமா ஃபேஸ் ஸ்க்ரப்பர், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கூகுளில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி சங்குப்பூவை வச்சு தான் ஒரு ரைஸ் பால் செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு சங்குப்பூ வந்து ஒரு 5-6 எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப டார்க் கலராக இருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டுருங்க. இந்த தண்ணியோட அளவு வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா அப்படியே கலர்ஃபுல்லாக எசன்ஸ் அந்த தண்ணிக்குள்ளே நல்லா இறங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு தான். ஸோ இதை எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம அங்கே கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா அந்த சங்குப்பூ தண்ணி, அதிலேருந்து தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சைடில் இதுக்கு ஒரு தாளிப்பு. இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு கார கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, சேம் அதே ப்ராசஸ். பட் என்னென்னா சங்குப்பூ மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம். இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா மிளகாய் வத்தல். ஸோ இதையுமே கொஞ்சமாக அப்படியே இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம அரிசி மாவில் சேர்த்துற வேண்டியதான். அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேன், பெருங்காயம் மஸ்ட்டு. ஏன்னா அரிசி மாவு சாப்பிட்றோம் இல்லையா, ஸோ அதனால் வயிறு வந்து உப்பசமாக இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து நம்ம வந்து அரிசி மாவில் போட்டுட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சங்குப்பூ தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் மீதி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு நீங்கள் வந்து சங்குப்பூ டீயாக கூட குடிக்கலாம். உங்களுக்கு கசப்பாக இருக்குது அப்படின்னா, ஆக்சுவலாக அது வந்து கசப்பாக இருக்காது, ஒரு டேஸ்ட்லெஸ் மாதிரி தான் இருக்கும். வேணும் அப்படின்னா நீங்கள் ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஹனி இல்லாட்டி நாட்டு சக்கரை ஆட் பண்ணி அதை வந்து டீ மாதிரி குடிச்சிக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, ஸோ அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருங்க. ஸோ சூடு போனதுக்கப்புறமா நம்ம வந்து கையில் பிசைஞ்சிக்கலாம், ஏன்னா சூடாக இருக்கும் இல்லையா. ஸோ இதுலேயே லைட்டாக தேங்காய் துருவல் போட்டு நீங்கள் கார புட்டாக கூட செஞ்சுக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி சங்குப்பூவில் வச்சு புட்டுமே செஞ்சு போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க்குமே நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டு அந்த பால் வந்து நல்லா உருட்டிக்கோங்க. ஸோ நான் ரெண்டு கையிலும் நல்லா உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ஷைனாக உருட்டிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலுமே நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். ஓவல் ஷேப்பில் இல்லாட்டி குட்டி குட்டியாக பண்ணிவிட்டு ஏதாவது நீங்கள் கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பட்டன்ஸ் மாதிரி கிடைக்கும், மஷ்ரூம் டைப்பில். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். அவ்வளோதான். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு.
ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஆவியில் வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்துலேயும் வைக்கலாம். பட் இது கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சு தண்ணிக்குள்ளே அது மேலே இதை வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ் இருந்தாலே போதும், சூப்பராக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அது வந்து நல்ல ஒரு ஷைனில் இருக்கும். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குமா அப்படின்லாம் நினைக்காதீங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா, பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இதை நீங்கள் வந்து சங்குப்பூவில் தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. உங்ககிட்ட செம்பருத்தி பூ இருந்ததுன்னா அதுலேயுமே செய்யலாம். இல்லை அப்படின்னா எதுவுமே வேண்டாம், நார்மலாக வெறும் அரிசி மாவு மட்டுமே வச்சு கூட செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி ஈவினிங் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. அண்ட் அதே சமயம் கலர்ஃபுல்லாக இருக்கனால ஈஸியாக நம்ம வந்து சாப்பிட வச்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.